தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் 2-3 நாட்களாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த gemini AI app. இது மூலியமாக எல்லாரும் தங்களை ஒரு ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் ஒரு மாசான ஒரு பெரிய டானாகவும் கோட் ஷூட் போன்ற பிஸ்னஸ் மேனாகவும் அவங்கள கிரியேட் பண்ணி அது மூலியமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படின்னு மீம் போட்டு கலாய்க்கிற அளவுக்கு இந்த விஷயம் பெருசாக இருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம், இந்த gemini AI app எல்லாருக்குமே தெரியும். கூகுள் நிறுவனத்தோட இந்த ஆப். இந்த ஆப் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப அழகாகவும் நம்மளை வந்து டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷனில் நம்மளோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறது, நமக்கு பிடித்த மாதிரியான ஒரு கேரக்டர் கூட நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ ஜென்ரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏஐ வளர்ச்சி தான் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் வேர்ல்டு இனிமேல் ஆளப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க நிலமையில ChatGPT வந்தது, ஓப்பன் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏஐக்கள் வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த gemini AI எல்லாருக்குமே ஒரு இன்பச் சுற்றுலா போகிற மாதிரி, ஒரு டூர் போகிற மாதிரி, ஒரு மேஜிக் பண்ணுற மாதிரியான சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க ஆபத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை அறியாமல் நம்மளோட தகவல்கள் எல்லாத்தையுமே அந்த ஓப்பன் ஏஐட்ட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களும் அதில் நமக்கு தெரியாமல் அக்ரிமெண்ட் மூலியமாக நம்மளோட டேட்டாஸை யூஸ் பண்ணிப்போம், அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ நாங்கள் ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறத நம்மளை அறியாமலே நம்மள்கிட்ட வந்து எழுதி வாங்கிக்கிறாங்க. ஏறக்குறைய இந்த சினிமா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரக்கை ஊற்றி கொடுத்துட்டு சொத்தை எழுதி வாங்குற காட்சிகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த ஏஐக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட டேட்டாஸ் ஒரு சில பேர் சொல்லலாம் மீம்ல, என் டேட்டாஸ்லாம் யார் வேணால் எடுத்து யூஸ் பண்ணுங்கடா, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க அந்த மைனூட்டான ப்ராப்ளத்தை பற்றி ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட புகைப்படங்கள். நாம் ஒரு புகைப்படம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு என் புகைப்படத்தை நான் இதில் கொடுக்குறேன். அந்த புகைப்படம் எனக்கு வந்து ஒரு கோட் ஷூட் போட்ட ஒரு ஆளாக என்னை மாற்றி கொடுக்குது. இப்போ நான் யார்? இந்தியாவை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த ஒரு பையன் அப்படிங்கிறபோது நாளை பின்ன ஒரு சீனை வந்து எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். நான் ரொம்ப ஆக்வர்டான சீன்ஸுக்கு போகாமல் ரொம்ப டீசெண்டான ஒரு சீனே சொல்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் வந்து நிறைய கற்பனை காட்சிகளை உருவாக்குறதுக்கு ஏஐ இமேஜஸ் தான் ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கொலை ஒன்று நடந்துருது. அந்த கொலையை பண்ண ஒரு இளைஞனை சித்தரிக்கணுங்கிற போது இந்த மாதிரியான ஜெமினி இல்லை ஓப்பன் ஏஐட்ட வந்து எனக்கு இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டு இளைஞன் போல எனக்கு ஒரு பையன் கையில் கத்தியை வச்சுக்கிட்டு ஒருத்தனை குத்துற மாதிரி எனக்கு ஒரு புகைப்படத்தை ஜென்ரேட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஏஐல ஒரு ப்ராம்ப்டை நம்ம கொடுக்குறோங்கிற போது என்னோட ரெஃபரன்ஸை எடுத்து, ஏன்னா நான் இந்தியன் அந்த கேட்டகரிக்குள்ளே வருவேன், தமிழன் அந்த கேட்டகரிக்குள்ளே வருவேங்கிற போது என்னோட உருவத்தை ஒத்த முழு பாவனைகளையும் என்கிட்டேருந்து எடுக்க மாட்டாங்க.
ஒரு கண் எடுக்கலாம், இல்லைன்னா மூக்கு, இல்லைன்னா வாய், இல்லைன்னா இந்த நிற தோற்றம், இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை என்ன எடுத்துட்டு தமிழ்நாட்டில் இதே மாதிரி லட்சம் இளைஞர்கள் இதே மாதிரியான புகைப்படத்தை இந்த ஏஐல பயன்படுத்தியிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு புகைப்படத்தை உருவாக்கி கொடுக்குது. ஏறக்குறைய ஒரு கொலைகாரன மாதிரியை உருவாக்குறதுக்கு நம்மளோட ரெஃபரன்ஸை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்க்கும் பொழுது இது ஒரு நார்மலான ஒரு விஷயமா தெரியலாம். இது அப்படியே பெண்கள் சைடு எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கி நிறைய பெண்கள் இந்த ஓப்பன் ஏஐ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஜெமினியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்குள்ள மாஃபிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் காலங்காலமாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. மாஃபிங்கிற போது முன்னாடி உள்ளதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்காது. ஆனால் இன்னைக்கு ஒரு பெண்ணை நியூடாக மாற்றணும்னா ரொம்ப ஈஸியாக ஒரு ஏஐ வச்சு மாற்றுறாங்க. அப்படிங்கிற போது இது ஏஐ அப்படின்னு இன்னைக்கு பார்க்குற அளவுக்கு தெரியுது. டெக்னாலஜி இன்னைக்கு இருக்க மாதிரி தான் நாளைக்கும் இருக்குன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. நாளைக்கு இதை விட அக்யூரேட்டான ஃபோட்டோவை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குற ஓப்பன் ஏஐஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற பொழுது ஒருத்தர் ஒரு ப்ளூ ஃபிலிமே இன்னைக்கு வந்து ஏஐ வச்சு எடுக்கலாம். எனக்கு ஹீரோ தேவையில்லை, ஹீரோயின் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, பட் எனக்கு இந்த மாதிரியான கற்பனை இருக்குது, இந்த கற்பனையை வந்து நான் ஏஐயில் ஃபீட் பண்ணுறேன். ஃபீட் பண்ணும்போது ஒன்றும் இல்லை, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணுக்கும் ஒரு இன்னொரு பையன், இவங்க ரெண்டு பேரும் உடல் உறவு கொள்கிற மாதிரி எனக்கு ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுன்னா இதுக்கு ரெஃபரன்ஸ் எங்கேருந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு பெண்ணா நம்ம ஓப்பன் ஏஐயில் யூஸ் பண்ணுற இந்த ஃபோட்டோஸை வச்சு தான் ஜென்ரேட் பண்ணி வீடியோவாக மாறும். இந்த வீடியோஸை வச்சு என்ன பண்ணுவாங்க? சோஷியல் மீடியாவில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. இதில் பாதிக்கப்பட போகிறது யாரு? சமுதாயத்தில் உள்ள நாம தான். நம்ம ஒரு சின்ன ஒரு மேஜிக்கான ஒரு மொமெண்ட்டுக்காக நம்மளோட அத்தனை டேட்டாவே அங்கே நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று என்னன்னா, இது எகெயின்ஸ்டாக நம்ம கேஸும் போட முடியாது. இன்னைக்கு ஏஐ எந்த அளவுக்கு நம்மளை வந்து ஆட்கொண்டுகிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நான் போய் அமேசானில் ஒரு ப்ராடக்ட்டை தேடுறேன், ஒரு வாட்ச் தேடுறேன். வாட்ச் தேடின 10வது நிமிஷம் என்னோட சோஷியல் மீடியாவில் எல்லா ஃபீல்ட்லையும் பார்த்தீங்கன்னா வாட்சோட விளம்பரங்கள் டிஸ்பிளே ஆகுது. இது எப்படி நடக்குது? என் ஃப்ரெண்டுகிட்ட ஏதோ ஒரு மொபைல் வாங்கணும்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபோன் பேசின 10வது நிமிஷம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் வந்து வெறும் மொபைல் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வருது. இது எல்லாமே நம்மளை மறைமுகமாக எங்கேயோ இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு என்ன பண்ணுறாங்க? வியாபாரமாக பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் மிக முக்கியமாக இன்னும் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஐயில் உள்ள ஃபோட்டோஸில் நம்ம கருவிழியிலேருந்து கைரேகை முதற்கொண்டு போகும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தான் இந்த ஏஐ இவ்வளோ பெரிய டேஞ்சரான ஒரு விஷயம்னு வெளியில் கொண்டு வந்தது. ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு தன்னோட ஃபோட்டோ ஒன்று எடுத்து அந்த ஓப்பன் ஏஐயில் போட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று ஜென்ரேட் பண்ணி கொடு. அந்த ஃபோட்டோவில் என்னென்னா அவங்க பாடியெலாம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் அந்த ஃபோட்டோவை வந்து ஜெமினிக்கு ஃபீட் பண்ணுறாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நான் பிளாக் கலரில் ஒரு சாரீ கட்டியிருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோவாக இதை மாற்றி கொடு அப்படின்னு.
பிளாக் கலர்லாம் சேரீ கட்டின மாதிரி அந்த பொண்ணோட ஃபோட்டோ வருது. ஆனால் அந்த பொண்ணு கையில் மச்சம் இருக்கிறத தெளிவாக அந்த ஏஐ ஜென்ரேட் பண்ணியிருக்கு. ஏன்னா ஆனால் அனுப்புன ஃபோட்டோ ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, அதில் மச்சம் இருக்குது தெரியவே இல்லை. ஆனால் ஜென்ரேட் ஆகி வந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் உள்ள மச்சம் தெரியுது. ஆக்சுவலாக அவங்க என்னென்னா, நம்ம ஃபீட் பண்ணுற இந்த ஒரு ஃபோட்டோவை மட்டும் அதை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு எடுக்கலை, நம்ம மொபைலில் நமக்கு தெரியாமல் மற்ற ஃபோட்டோஸையும் எடுத்து ஃபீட் பண்ணி தான் நமக்கு ஒரு இமேஜை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுங்கிற போது, நம்மளோட அனுமதி இல்லாமல் நாம் கொடுத்த புகைப்படத்தை தாண்டி, தகவலை தாண்டி நம்ம மொபைல்லையும் நம்மளோட கம்ப்யூட்டர்ஸ்லையும் உள்ள தகவலை இது திருடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை எல்லாத்தையுமே ஜெமினி ஆப், அந்த ஓப்பன் ஏஐ ஆப்பை நம்ம இன் பண்ணும்போது அக்ரிமெண்ட் கீழே அக்ரி பண்ணுறீங்களான்னு கேட்டு வர்ற டேர்ம்ஸ்லேயே இதெல்லாம் வந்துடுது. இதை வச்சு நம்ம யார்ட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. ஒரு சராசரியான மனுஷன் கூகுள் மாதிரியான ஒரு கார்பரேட்டை மோதி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான ஓப்பன் ஏஐ, இந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாமே வரவேற்கத்தக்கது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த பொண்ணுக்கு நடந்த மாதிரியான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த லவ் டுடே படத்தில் கிளைமேக்ஸில் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, மாஃப் பண்ணுவாங்க. அந்த மாஃபிங் டெக்னாலஜி காலங்காலமாக இருக்குது. ஆனால் அது மாஃபிங்னு தெரியும், இது ஃபேக்குன்னு நிரூபிக்கலாம். ஆனால் இந்த டெக்னாலஜி போயிட்டு இருக்கு இந்த சூழலில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அட்வான்ஸ் ஆக ஆக எது ஒரிஜினல் எது ஃபேக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் போயிடும். இன்னொன்று, சோசியல் மீடியாவை அணுகிறதுக்கான பக்குவமும் அதை சோசியலைஸ்டாக ஆக்குறதுக்கான விஷயங்களும் நம்மள்ட்ட இருக்கா, நம்ம சொசைட்டிகிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கொஷின் மார்க் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் போடுற ஒரு புகைப்படத்தை பார்த்துட்டு இன்னும் சொந்தக்காரங்க சொல்லலாம், இன்னும் உங்கள் பொண்ணு இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சிருக்கு, யாரும் எடுத்து தப்பாக யூஸ் பண்ணிட மாட்டாங்களா? சமூகமே இன்னும் பக்குவப்படலைங்கிற பொழுது இந்த நம்ம அட்வான்ஸ்டான டெக்னாலஜி அதனால நிறைய ஆபத்து இருக்குங்கிற பொழுது அதில் அவேர்னஸாகவும் அவேராகவும் இருக்க வேண்டிய முழு பொறுப்பும் நம்மள்கிட்ட இருக்குது. இது மூலியமாக மிகப்பெரிய பிஸ்னஸ் வணிகமே நடந்துக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க ஃப்ரீயாக ஒரு எடிட்டர் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு ஃபோட்டோவை ஒரு 5 செகண்ட்லேயும் 10 செகண்ட்லேயும் ஒரு ஏஐ ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுன்னா அதுக்கு பின்னாடி பிஸ்னஸ் இல்லாமலா இருக்கும். சோஷியல் மீடியாவில் நான் ட்ரெண்ட் ஆகணும், சோஷியல் மீடியாவில் எல்லாரும் பண்ணுறதை நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளை அறியாமலே நம்மளோட டேட்டாஸ் எல்லாத்தையுமே பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றில் ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா அதை விளையாட்டாக அணுகாதீங்க, அதை கொஞ்சம் சீரியஸாக பாருங்கள். பார்த்தாதான் நம்மளோட சொசைட்டி நல்லா இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.